ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரிக்கு கெஸிங் போட்டோம். இப்போ வந்து கேரளா லாட்ரிக்கு மட்டும் தான் நண்பா நம்ம கெஸிங் போட்டுட்டு இருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா 20/09/2025க்கான கெஸிங் கொடுத்துருக்கோம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கு. அதாவது நம்ம பவர் அடிப்படையிலையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், டேரக்டாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. அதே மாதிரி நம்ம போர்டு வைஸா நல்லா ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து வெற்றி தான் நண்பா கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் கொடுத்துருந்தது நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஆனால் நம்மளுக்கு டபுள்ஸ்னு தெரியும். இங்க நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் வந்துருந்துச்சு. இன்னைக்கு 22 நான் உங்கள்கிட்ட நேற்றே சொல்லியிருந்தேன். டபுள்ஸ்னு வந்தால் எனக்கு இந்த 3 நீங்கள் 10க்குள்ள எந்த நம்பர் வேணாச்சும் வச்சுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் நான் 22 சொன்னேன், ஆனால் 77 நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இதில் 1 சொல்லியிருந்தோம், ஆனால் 6 அடிச்சிட்டு நம்ம 6 தான் எடுத்திருக்கோம். இருந்தாலுமே இன்னைக்கு சூப்பரான ஒரு வெற்றி நம்ம டபுள்ஸ்ல சொன்னதுல பவர்ல அடிச்சிருக்கு நண்பா. இருந்தாலுமே நம்ம வீடியோவில் கொடுத்துருந்ததுல நம்மளுக்கு மிஸ் ஆயிட்டு. ஏன்னா நான் பவர்ல உங்களுக்கு 3 எடுத்திருக்குன்னு சொன்னேன். 7க்கு வரதுக்கான சான்ஸ் இருக்கு. அப்படியே ரிப்பீட்டட் நம்பர் வந்தாலும் வரும், அப்படி இல்லைன்னா பவர்ல வரும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பவர்ல எடுத்துட்டாங்க நண்பா. ஏன்னா 2 பவர் இருக்கிறப்ப நம்ம பவர் நம்பர்ல எடுக்கிறப்ப வந்து நம்மளுக்கு 3 கிடைச்சது. ஏன்னா 2 7 7ன்னு வரப்ப நம்மளுக்கு 3 அடிக்கிறதுக்கு சான்ஸ் நிறைய இருந்துச்சு. அது இல்லாம இது போர்டு வைஸ்ல பாத்தீங்கன்னா சி போர்டுலாம் ரொம்ப நாள் பெண்டிங்லேயே கிடக்குது. பெண்டிங் நம்பரை வச்சு நம்ம மெத்தட்ல எடுத்து விளாண்டேன். டோட்டலாகவே நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம மந்த்லி பிளான்ல உள்ளவங்களுக்கு நான் அனுப்பி விட்டுருந்தேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே அனுப்பி விட்டுருந்தேன் நண்பா. ஆல் போர்டு சிங்கிள் போர்டு அனுப்பியிருந்தேன். அதேமாரி ஏசி பிசி கொடுத்துருந்தேன். ஏசிபிசில வந்து நல்ல ஒரு வெற்றி கிடைச்சிருச்சு நண்பா. 6 7 7. இன்னைக்கு டபுள்ஸும் நல்ல வெற்றி கொடுத்துருந்தேன். அதே மாதிரி ஏபிஎஸ்சி பிசி நல்ல வெற்றி கொடுத்துருந்தேன் நண்பா. நாளைக்கு 20/09/2025க்கான Kerala guessing எடுத்திருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காவே தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்க கணிப்புல வந்திருந்தா நீங்க ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம் நண்பா. ஏன்னா நம்ம வந்து தனிப்பட்ட முறையில கொடுக்கறதுனால நம்ம அந்தந்த ஷோவுக்கு நம்ம 4 ஷோவுக்குமே கொடுக்கணும் நண்பா. டியருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம், கேரளாவுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து மந்த்லி பிளான்ல உள்ளவங்க நல்ல ஒரு வெற்றி எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. டே பிளான்ல உள்ளவங்க இந்த ஷோவுக்கு வாங்கிட்டு அடுத்த ஷோவில் ஒரு ஷோ மிஸ் ஆனா அடுத்த ஷோ விட்டுறாங்க. அப்படி இல்லை நண்பா, நம்ம 4 ஷோவில் எனி 3 ஷோ உங்களுக்கு கம்பல்சரி வெற்றி கிடைச்சிடும். அப்படிதான் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கான பொறுத்தளவுக்கு கேரளா லாட்டரிக்கு நல்ல கெஸிங்கு, டியர் லாட்டரிக்கும் பார்த்தீங்கன்னா காலையிலேயே நல்ல ஒரு டபுள்ஸு, கொடுத்தாச்சு நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிங்கிள் போர்டு மட்டும்தான் நம்ம கொடுத்துருந்தோம். 6 4 கொடுத்துருந்தோம் நண்பா. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு சிங்கிள் போர்டுல கொடுத்துருந்தோம். ஏ போர்டுல 4 கொடுத்துருந்தோம் நண்பா. நம்மளுக்கு 6 4 ஏபிஎஸ் பிசில வெற்றி கிடைச்சிருந்தது. ஆனா நம்மளுக்கு போர்டு வைஸ்ல ஏ போர்டு மாறிட்டு ஆல் போர்டு 4 பக்காவா உட்காந்துச்சு நண்பா. நல்ல ஒரு கெஸிங் தான் நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம்.
நாளைக்கான கெஸிங் கேரளா லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். உங்க கணிப்புல வந்தா நீங்க ப்ளே பண்ணிக்கங்க. இன்னும் ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு 09 ஏபி ஏசி பிசி பாருங்க. 09 97 25 06 95 70 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க. 5 7 0 2 5 6 9 5 1 9 7 0 1 9 7 5 9 7 நண்பா. நல்ல ஸ்ட்ராங்காகவே இருக்கு நண்பா. ஏன்னா நம்ம வந்து பாக்ஸுக்கு பொறுத்த அளவுக்கு நம்ம 6 நம்பர் கொடுக்குறோம். ஆனால் நம்ம மந்த்லி பிளான்ல உள்ளவங்களுக்கு 3 digit 3 set தான் கொடுப்போம். அதுல கம்பல்சரி உங்களுக்கு பிசி வெட்டி நீங்க அப்படியே ப்ளே பண்ணீங்கன்னா ஃபுல் வெட்டி அடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி பிசி வெட்டி அடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு நண்பா. போர்டு வயசுல பாத்தீங்கன்னா A board 9 5, B board 7 1, C board 0 2 நண்பா. நம்மளுக்கு இதுல இந்த 6 நம்பர்ஸ்ல பாத்தீங்கன்னா கம்பல்சரி எனி 3 or 2 numbers வரதுக்கான சான்ஸ் அதிகமா இருக்கு நண்பா. ஆனா இன்னைக்கு நம்ம மெத்தட் எடுத்து கொடுத்ததுல நம்ம பவர்ல அடிச்சிட்டோம். நாளைக்கு அப்படி அடிக்காத நண்பா. நாளைக்கு நம்மளுக்கு டேரக்டாவே இருக்கும். இன்னைக்கு டபுள்ஸ்னு உங்கள்கிட்ட கொடுத்திருந்ததுல பாத்தீங்கன்னா 2 2 பவர்ல போச்சு நண்பா. ஆனா நாளைக்கு உங்களுக்கு டபுள்ஸ்ன்னு சொல்றது பாருங்க, டபுள்ஸ்ன்னு சொல்ற நண்பரு வரதுக்கான சான்ஸ் அதிகமா இருந்ததுன்னா 3 3 வரும் நண்பா. ஏன்னா பவர் அடிப்படையில 3 3 வரும். அடப்பு அப்படி வந்திருந்ததுன்னா உங்களுக்கு அடப்பு டபுள்ஸு 3 3 அல்லாட்டினா 4 4. இதுதான் நண்பா. எனக்கு 2 நம்பர் தான் காட்டுது. ஒண்ணு வந்தா டேரக்டா இறங்கும், இல்லைன்னா பவர்ல இறங்கும் நண்பா. உங்க டபுள்ஸ்ன்னு காட்டுனதுன்னா நீங்க 1ல இருந்து 0 மட்டுமே நீங்க டபுள்ஸ்ல அடிக்கலாம் நண்பா. உங்க கணிப்புல டபுள்ஸ்ன்னு வந்தா நேற்று நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், டபுள்ஸ்ல வந்தால் இந்த 3 நம்பர்ல நீங்க 10 நம்பருக்குள்ள 2 நம்பர் சேர்த்துக்கங்க, நீங்க கம்பல்சரி வெற்றி எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா டபுள்ஸ்னு உங்க கணிப்புல வந்திருந்தால் 3 3 அல்லது 4 4 நண்பா. எனக்கு என் மெத்தட்ல பாத்தீங்கன்னா நாளைக்கும் டபுள்ஸ் காட்டுது. நம்ம டபுள்ஸ்ன்னு வந்தா மட்டுமே தான் நம்ம உங்கள்கிட்ட சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா நம்ம டபுள்ஸ் சொல்ல மாட்டோம் நண்பா. அதே மாதிரி அடப்பு வந்தாலும் அதே மாதிரி தான் நண்பா வரும். அடப்பு வந்ததுன்னா 1 to 1 plus பண்ணி அல்லது மைனஸ் பண்ணி உங்களுக்கு அனுப்புவாங்க. நம்ம வந்து டபுள்ஸ்ங்கிறதுனால டேரக்டா இறக்கிட்டோம் உங்களுக்கு. அதே மாதிரி single number all board single ஒரு நம்பரு, ஏபிஎஸ்சிபிசி 4 செட்டு, ஏபிசி 3 செட்டு. உங்களுக்கு வேணும்னா தனிப்பட்ட முறையில நம்ம வாட்ஸ்அப் நம்பர்ல உங்களுக்கு எல்லா வீடியோலையும் வாட்ஸ்அப் நம்பர் தந்திருக்கேன். புதுசா பார்க்குற நண்பர்கள் நம்ம வாட்ஸ்அப் நம்பரை பாருங்க, 6380911052 நண்பா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. உங்களுக்கு கெஸிங் வேணுங்கிற நண்பர்கள் இந்த வாட்ஸ்அப்ல ஹாய்னு மெசேஜ் போட்டு உங்களுக்கு எந்த சோக்கு என்ன வேணும்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு மெத்தடும் ஈஸியாக சொல்லி கொடுத்துருவேன். அதே மாதிரி நம்மளுக்கு சிங்கிள் போடுனா ஒன் நம்பர் மட்டும் தருவோம் நண்பா. ஏனே ஒரு நம்பர் நாளைக்கு வரதுக்கான சான்ஸ் அதிகமாக உள்ள நம்பர் எதுன்னு பார்த்தீங்கன்னா 0. அப்படி சிங்கிள் நம்பர்னா 0ன்னு சொல்லிடுவேன். அதே மாதிரி ஆல் போர்டு உங்களுக்கு சிங்கிள் போர்டுனா சிங்கிள் போர்டுனா இது வந்து ஏ போர்டில் வருதா பி போர்டில் வருதான்னு சொல்லிடுவேன். அதே மாதிரி சிங்கிள் 4 சிங்கிள் போர்டுனா பார்த்தீங்கன்னா இது 9 9க்கு வரதுக்கான சான்ஸ் இருக்குன்னு சொல்லுவேன் நண்பா. அதே மாதிரி உங்களுக்கு ஏபிஎஸ்சி பிசியில் இதுல இருந்து நான் உங்களுக்கு 4 செட்டு மட்டும் தான் தருவேன். 6 செட்டு வராது, 4 செட்டு வரும். அதுல கம்பல்சரி உங்களுக்கு ஏபிஎஸ்சி பிசிக்கான வெற்றி கிடைச்சிரும். அதே மாதிரி இந்த பாக்ஸ் கொடுக்கறதுல 3 செட்டு மட்டும் தருவேன் நண்பா. இதுல வந்து நம்ம டேரக்டாகவும் பவர்லையும் ஆக்கிருப்போம். அதுல வந்து நம்ம ஸ்ட்ராங்காகவும் எடுத்து கொடுப்போம். அதான் நண்பா மந்த்லி பிளான்ல உள்ளவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்க வாட்ஸ்அப் நம்பர்ல ஹாய்னு மெசேஜ் போட்டு உங்களுக்கு எந்த சோப்பு வேணுமோ வாங்கிக்கலாம். இதுக்கும் கேரளா லாட்டியும் வாங்கிக்கலாம், டியர் லாட்டியும் வாங்கிக்கலாம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்க மெசேஜ் பண்ணி வாங்கிங்க நண்பா. நண்பா நாளைக்கு வீடியோல பார்க்கலாம். நீங்களும் எடுக்கிற வெற்றியை உங்க ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க நண்பா. அவங்களும் வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா.